வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலில் இன்று நாளுக்கான செய்திகளின் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கனடிய அரசானது ஒரு மிக முக்கியமான சலுகை ஒன்றை தற்போது மக்களுக்கு வழங்கி இருக்கின்றது. பரீட்சார்த்த முறையிலே வயதானவர்களுக்கும் நலிந்த பொருளாதாரம் உடையவர்களுக்கும் மட்டும் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த முக்கியமான ஒரு சலுகை ஒன்று தற்போது பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்பட தொடங்கி இருக்கின்றது. ஸோ அதை பற்றிய விவரங்களை பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. அதே போல அடுத்த விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே பிரபலமான ஒரு எதிர்க்கட்சியாக இருந்த என்டிபி கட்சி, தேசிய ஜனநாயக கட்சி. சோ இந்த கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்து ஜக்மீத் சிங் அவர்கள் தேர்தல் தோல்விகளை தொடர்ந்து விலகி இருந்தார். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே கட்சிக்கு மீண்டும் தலைவராக யாரை நியமிப்பது என்பது தொடர்பாக ஒரு தேர்தல் கொண்டு வர இருக்கின்றார்கள். ஆனால் அதிலே நிற்பதற்கு யாரும் இப்போது தயாராக இல்லை என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்திலே டொரண்டோவிலே ஒரு பூங்கா ஒன்றிலே சிறுவர்களிடம் அத்துமீறிய ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் மிசிசாகாவிலே அதிகாரிகளினுடைய அசமந்த போக்கு காரணமாக சிறுவன் ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றான். மீண்டும் மீண்டும் அங்கே விபத்துகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை பற்றிய விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அதே போல போலீசார் நபர் ஒருவரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வினிபெக் பகுதியிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் போலீசாரால் நடத்தப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் ஒருவர் ஸ்க்ரூ டிரைவருடன் விசித்திரமான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அதாவது சமூகத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது போலீசார் தற்பாதுகாப்புக்காக அவரை சுட்டு கொன்றிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் மொன்றியலிலே மோசமான விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. உயிர் பலியும் படுகாயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதை பற்றிய பின்னணியை பார்க்க போகின்றோம். இதற்கு மேலதிகமாக புதிய கொரோனா வைரஸ் பரவல் தொடர்பாக ஒரு அப்டேட் ஒன்று கனடிய அரசு தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கின்றது. அதைவிட ஒரு பெண் ஒருவரினுடைய மர்மமான ஒரு மரணம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இது செர்பரோ பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே. சோ ஒவ்வொன்றாக பார்ப்பதற்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது Saint Joseph Master Construction I N C எனப்படுகின்ற ஜிடிஏவை தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கனேடிய தமிழரின் கட்டுமான நிறுவனம். அவர்கள் பெரியதோ சிறியதோ தரமான பல கட்டடங்களை ஜிடிஏ எங்கும் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பல திருத்த வேலைகளையும் சிறப்பான முறையிலே தரமாகவும் மலிவாகவும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட மேலதிகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக பில்டிங் பெர்மிட்ஸை எடுத்துக் கொடுப்பது, டிசைனிங் ஒர்க் என்று சொல்லி அனைத்தையும் அவர்களிடம் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. இப்போதே இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஏதாச்சும் எடுத்து வச்சிருங்க. ஸோ உங்களுக்கு சிறியதோ பெரியதோ கட்டுமானம் தொடர்பான தேவைகள் வருகின்ற போது நீங்கள் தமிழிலேயே அழைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல எம்முடைய யூடியூப் தளத்திலே உங்களுடைய வியாபார விளம்பரங்கள் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் திரையில் தெரிகின்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. கனடிய அரசானது பல் மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஒன்றை தற்போது அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. ஆண்டுக்கு எழுபதாயிரம் டாலர்ஸுக்கு குறைவாக வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு பல் மருத்துவ சேவைகளை முழுமையாக இலவசமாக வழங்குவதற்கு அரசு முடிவெடுத்திருக்கின்றது. எழுபதாயிரம் தொடக்கம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது டாலர்ஸ் வரை ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு பல் மருத்துவ சேவைகளுக்கான செலவிலே அறுபது வீதத்தை அரசு ஏற்கும். அதே போல எண்பதாயிரம் தொடக்கம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை உங்களுடைய ஆண்டு வருமானம் இருக்குமாக இருந்தால் நாற்பது வீத செலவை அரசு ஏற்கும். தொண்ணூறாயிரம் டாலர்ஸுக்கு அதிகமான வருமானம் உள்ள குடும்பங்கள் இந்த திட்டத்திற்கு தகுதி பெறாது. இது இரண்டு வருடங்களாக பரீட்சார்த்த அடிப்படையிலே செயற்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த திட்டம். ஆனால் இப்போது அதிகமானவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆரம்பத்திலே இந்த திட்டமானது முதியவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. தற்போது அனைவருக்கும் இது வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கு விண்ணப்பிப்பதற்கு நீங்கள் தகுதியானவராக இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் பதினெட்டு தொடக்கம் அறுபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட தனியார் பல் மருத்துவ காப்பீடு இல்லாத யாருமே இதற்கு அப்ளை பண்ணலாம் பெரியவர்களிலே. அதே போல அந்த தகுதி பெறுகின்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்களினுடைய பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் அப்ளை பண்ணலாம். அதே போல ஊனமுற்ற நபர்களும் இதற்கு அப்ளை பண்ணலாம். இதை விட முக்கிய நிபந்தனை என்ன அப்படி என்று சொன்னால் கனேடிய குடிமகனாக நீங்கள் இருக்க வேண்டும் அல்லது பி ஆர் ஹோல்டராக இருக்க வேண்டும். வேலை, குடும்பம் அல்லது தனிப்பட்ட திட்டங்கள் மூலம் தனியார் பல் மருத்துவ காப்பீடு நீங்கள் பெற்றிருக்க கூடாது. அரசால் நிர்ணயிக்கப்பட்ட குறைஞ்சபட்ச வருமான வரம்புக்குள் இருக்க வேண்டும். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணைவரும், உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருந்தால் வாழ்க்கை துணைவரும் முந்தைய ஆண்டுக்கான உங்கள் வரி கணக்கை கனடாவில் தாக்கல் செய்திருக்க வேண்டும் மற்றும் உங்கள் மதிப்பீட்டு அறிவிப்பையும் பெற்றிருக்க வேண்டும். உழவு இருந்தால் தான் நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலே நேர்களே பல் பரிசோதனைகள், குறிப்பாக எக்ஸ்ரே உட்பட அனைத்துமே, அதை விட கிளீன் பண்றது, புளோரைட் பூச்சு செய்துதல், சீலன் போடுதல், அதை விட நிரந்தர மற்றும் தற்காலிக பற்களை நிரப்புகின்ற செயற்பாடுதல், ஃபில்லிங், பல்வலி கட்டுப்பாடு, வேர் சிகிச்சை, கூழ்ம நீக்கம், நோய்த்தொற்றை குறைக்கும் அல்லது வலியை போக்கும் நடைமுறைகள், ஈறு நோய்களுக்கான அறுவை சிகிச்சைகள், முழுமையான அல்லது பகுதியளவிலான செயற்கை பற்கள், வேர்களை அகற்றுதல் என்று சொல்லி அனைத்து விதமான சேவைகளையும் இதிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே அதாவது மே மாதம் முதலாம் தேதிக்கு முன்பதாக நீங்கள் வேறு மருத்துவ திட்டங்களில் சேர்ந்திருந்தால் மீண்டும் உங்களுடைய ஒரு விண்ணப்பத்தை ஜூன் மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். சரியாக நீங்கள் சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு இந்த மெடிக்கல் கவரேஜ் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இது பலருக்கும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும். ஆகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லது பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, என்டிபி என்டிபி கட்சி என்பது பிரபலமான ஒரு கனேடிய கட்சி, புதிய ஜனநாயக கட்சி. இது ஒரு பேரழிவுகரமான தேர்தல் முடிவுக்கு பிறகு மீண்டு வருகின்ற பாதையிலே பெரும் சிக்கல்களை தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய கட்சி தலைவராக இருந்தவர் ஜக்மீத் சிங். இவர் பதவி விலகியதன் பிற்பாடு தற்போது புதிதாக இந்த கட்சியை பொறுப்பெடுப்பதற்கு பலரும் தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. கட்சிக்குள்ளே பல உட்பூசல்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதைவிட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே தேர்தல் நுழைவுக்கான கட்டணமானது முப்பதாயிரம் டாலர்ஸாக இருந்தது. தற்போது அது ஐந்து மடங்கு அதிகரிக்கலாம் என்கின்ற ஒரு அச்சமும் தலைவர் தேர்தலுக்காக யாருமே விண்ணப்பங்களை கொடுக்காத ஒரு சூழலுக்கு காரணமாகி இருக்கின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. தற்போது இந்த கட்சியை பொறுத்தவரையிலே சாத்தியமான வேட்பாளர்களாக ஹீதர் மெக்பெர்சன், லியா கேஷன், அவி லூயிஸ் ஆகியோர் வேட்பாளர்களாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலானது கட்சியினுடைய மீட்சிக்கும் எதிர்கால வெற்றிக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் தற்போதைய சூழல் கட்சிக்கு ஒரு பெரும் சவாலாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அரசினுடைய நிதியுதவிகளும் இந்த கட்சிக்கு இருக்காது. ஏனென்றால் பாராளுமன்றத்திலே இவர்கள் தற்போது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கூட இல்லை என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, சிறுவர்களுடன் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக கருதப்படுகின்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டொரண்டோவிலே தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அங்கிருக்கின்ற ஏல் ஸ்கோட் பூங்காவிலே இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறுவர்கள் கால்பந்து விளையாட்டு விளையாடி கொண்டிருந்த போது அந்த பகுதிக்கு சென்று குழந்தைகளிடம் தவறாக இவர் அணுகி இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. தன்னுடைய கைபேசிகளிலே குழந்தைகளை வீடியோ எடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. அவருடைய தனிப்பட்ட விவரங்களையும் இவர் கேட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் தான் போலீசார் இவரை தேடி கைது செய்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலே இவர் மீதான ஒரு சர்ச் வாரண்ட் ஒன்று கொடுக்கப்பட்டது. ஒரு பிளரான புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டிருந்தார்கள். தற்போது கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவிலே டொரண்டோ பிராந்திய ஜாமீன் மையத்திலே, அதாவது டொரண்டோ ரீஜனல் பெயில் சென்டரிலே இவர் ஆஜர்படுத்தப்படுவார் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு மோசமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது நேயர்களே. மிசிசாகா பார்க்கிலே நீர்நிலை ஒன்றிலே குழந்தை ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் கவலைக்கிடமான நிலையிலே அந்த குழந்தை மருத்துவ சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேற்று மாலை மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் மிசிசாகா டேண்டாஸ் வீதிக்கு அருகில் இருக்கின்ற எரிண்டேல் பூங்காவில் தான் இந்த குழந்தை காணாமல் போனதாக அவசர உதவி பிரிவினருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசாரும் மருத்துவ உதவி குழுவினரும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு குழந்தையை சுமார் நான்கு மணி இருபது நிமிடம் அளவிலே மீட்டிருக்கின்றார்கள். குழந்தைக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீஸ் தரப்பு தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றது. குழந்தையின் தற்போதைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் அந்த பகுதியிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த எரிண்டேல் பூங்காவை பொறுத்தவரையிலே கடந்த ஜூலை மாதம் கூட மூன்று வயது சிறுவன் ஒருவன் இதே பூங்கா அருகிலே காணாமல் போய் ஒரு நாள் தேடுதல் வேட்டையின் பின்னர் பூங்காவிற்கு அருகிலிருந்து ஒரு சிற்றோடையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருந்தார். அந்த சோக நிகழ்வை தொடர்ந்து மிசிசாகா நகர அதிகாரிகள் நீர்நிலைகள் மற்றும் குழந்தைகள் அடிக்கடி கூடும் விளையாட்டு மைதானங்கள் போன்ற பகுதிகளிலே பாதுகாப்பு அம்சங்களை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இருந்த போதிலும் அவர்களுடைய அசண்ட இனம் தற்போது இன்னும் ஒரு சிறுவனுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. சிறுவன் விரைவில் நலன் பெற்று வர வேண்டும் என்று சொல்லி பலரும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போல அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, வினிபெக்கிலே ஸ்க்ரூ டிரைவருடன் காணப்பட்ட நபர் ஒருவரை போலீசார் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கனடாவின் வினிபெக் நகரிலே ஸ்க்ரூ டிரைவருடன் சந்தேகத்துக்கிடமான முறையிலே நடமாடிக்கொண்டிருந்த ஒரு நபரை போலீசார் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக வினிபெக் காவல்துறை தலைவர் ஜீன் போவஸ் சனிக்கிழமை அன்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்தார். அதாவது அவர் கூறுகையிலே ஒரு சந்தில் இரத்த காயத்துடன் ஒருவர் காணப்படுவதாகவும் அவர் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைய முயற்சிப்பதாகவும் கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து ஸ்க்ரூ டிரைவருடன் காணப்பட்ட அந்த நபரை சுட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் அவருக்கு முதலுதவி அளித்து அவரை மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையிலே ஐஐயு எனப்படுகின்ற சுயாதீன புலனாய் புலனாய்வு பிரிவு தற்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. உயிரிழந்த நபரினுடைய வயது மற்றும் அவர் எங்கிருந்து வந்தார் போன்ற விவரங்கள் உடனடியாக தெரிய வரவில்லை என்றும் அவருடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி குடும்ப குடும்பத்தினருக்கு அறிவிக்கும் பணிகளிலே சுயாதீன புலனாய்வு பிரிவு ஈடுபட்டுள்ளதாகவும் போவஸ் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்த விசாரணைக்கு உதவக்கூடிய சாட்சிகள் அல்லது வீடியோ பதிவுகள் வைத்திருப்பவர்கள் அதை போலீசாரினுடைய விசாரணை வலயத்துக்குள் தந்து உதவுமாறு சுயாதீன புலனாய்வு பிரிவினுடைய செய்தி குறிப்பு மூலம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அடுத்த ஒரு முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, மொன்றியல் பகுதியிலே விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், இருவர் காயமடைந்திருக்கிறார்கள். மொன்றியலின் மேற்கு புறநகர் பகுதியான டொலாட் டெஸ் ஆர்மோக்ஸ் பகுதியிலே நடந்த கார் விபத்து நேற்று அதிகாலை இந்த விபத்து நடந்திருக்கின்றது. இந்த விபத்திலே இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இரண்டு பேர் கடும் காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதிக வேகம்தான் இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, அமெரிக்காவிலே தற்போது புதிய கொரோனா உப வைரஸ் ஒன்று பரவி இருக்கின்றது. N B dot one point eight point one எனப்படுகின்ற ஒரு புது வேரியன்ட் ஒன்று பரவி இருக்கின்றது. ஆனால் இது இன்னும் கனடாவிலே பரவவில்லை, விரைவில் பரவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையிலே இதனால் பெரிய அளவிலே ஆபத்து இல்லை என்று சொல்லி கனடிய அரசு தரப்பு தெரிவித்திருக்கின்றது. அதே போல செர்ப்ரூக் பகுதியிலே பெண்ணொருவர் மர்ம மரணம் அடைந்திருக்கின்றார். கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் இருக்கின்ற செர்ப்ரூக் நகரிலே முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் அவரது வீட்டிலே சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக அப்பெண்ணினுடைய கணவரை தற்போது காவல்துறையினர் கைது செய்து அவர் மீது கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மான்ட்ரியல் நகரில் இருந்து கிழக்கே சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற செர்ப்ரூக் நகரின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. உயிரிழந்த பெண்ணிடமிருந்து எந்த தகவலும் இல்லாததால் கவலையடைந்த உறவினர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்திருக்கிறார்கள். இதனையடுத்து நலன் விசாரணைகளுக்காக, அதாவது வெல்னஸ் செக்குக்காக குறிப்பிட்ட வீட்டுக்கு சென்ற அதிகாரிகளுக்கு அப்பெண்ணின் சடலம் கிடைத்து அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. செர்ப்ரூக் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் மார்டின் கேரியர் கூறுகையிலே, சம்பவ இடத்திலேயே அப்பெண்ணின் புதிய கணவரான இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க நபர் கைது செய்யப்பட்டார் என்றும் மரணத்திற்கான காரணம் குறித்து உடனடியாக எதுவும் தெரிவிக்க இயலாது என்றாலும் இது கொலை சம்பவமாக இருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் கருதுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் பல ஆதாரங்களை திரட்டுவதற்கும் சாட்சிகளை விசாரிப்பதற்கும் காவல்துறையினரும் குற்றப்பிரிவு தடவியல் நிபுணர்களும் அந்த இடத்திலே முகாமிட்டிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, நோவாஸ்கோட்டியா நெடுஞ்சாலையிலே அடுத்தடுத்து விபத்துகள் நடைபெற்றிருக்கின்றது. மே முப்பத்தி ஒன்று மதியம் பன்னிரண்டு மணி அளவிலே எவான்போர்ட் பகுதியிலே இருக்கின்ற H W Y one nought one நெடுஞ்சாலை எக்ஸிட் நைனுக்கு அருகிலே வாகன விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இரண்டு நபர்கள் தங்கள் வாகனங்களிலிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவசரகால பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழப்பு எதுவும் இல்லை என்ற போதிலும் கூட ஆர்சிஎம்பி தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதன் காரணமாக காயங்களினுடைய தீவிரத்தன்மை குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என்று சொல்லி தீயணைப்புத்துறையினுடைய தலைவர் ஷாட் ஸ்கெரேட்டர் தெரிவித்திருக்கின்றார். சம்பவ இடத்திலே தற்போது தீயணைப்புத்துறையினர் விபத்தினுடைய சிதிலங்களை அகற்றுகின்ற பணியில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. அதே போல நம்முடைய இன்னுமொரு சேனலான தமிழ் கனேடியன் யூடியூப் தளத்திலே கனடாவிலே இருக்கின்ற குறிப்பாக வேலை வாய்ப்பு விவரங்களை தமிழிலே தொகுத்ததாக ஒரு வீடியோ தொகுப்பு ஒன்றை நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். இதுவரை அதை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு உணவக மேலாளருக்கான வேகன்சி ஒன்று டொமினோஸ் பீசாவிலே, அதே போல ஒரு கட்டுமான நிறுவனத்திலே ஒரு மேற்பார்வையாளர் வேகன்சி இருக்கின்றது. இதைவிட முடி திருத்துபவருக்கான வேகன்சி ஒன்று இருக்கின்றது. புல்வெளி பராமரிப்பு மேற்பார்வையாளர் ஒருவருக்கான வேகன்சி இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக டிரைவோல் இன்ஸ்டாலருக்கான வேகன்சி ஒன்று இருக்கின்றது. இவை அனைத்துமே ஒன்டாரியோவிலே இருக்கின்றது. பெரிய சேலரி கொடுக்குறாங்க. அத்தோடு மட்டுமல்லாமல் கனடியன் ஒர்க் பெர்மிட் உங்களுக்கு ஆக்டிவாக இல்லை என்று சொன்னாலும் கூட இவர்களிடம் நீங்கள் இந்த வேலைகளுக்கு அனுமதி கோரலாம் என்கின்ற ஒரு விடயமும் தெரிய வந்திருப்பதன் காரணமாக இதை நாங்கள் விரிவாக அந்த சேனலிலே பதிவிட்டிருக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. மீண்டும் அடுத்த ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய ஏனைய சேனல்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வாட்ஸ்அப் குரூப்களிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.